ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் நெகேமியாவின் புஸ்தகம்
13ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும்.
நெகேமியா தேவனை பார்த்து சொல்லுகிறார், என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக எனக்கு நினைத்தருளும். ஏன் அவர் அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார் என்றால், ரெண்டு காரியங்களை அவர் முன்னிறுத்துகிறார். ஒன்று, நான் இஸ்ரவேல் தேசத்தின் மேல் வைத்திருக்கிற பற்றுக்காக. இரண்டாவது, தேவனுடைய ஆலயம், தேவனுடைய பலி, தேவனுடைய பலிப்பொருட்கள், இவைகளை அன்றாடம் தேவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை செலுத்தும்படி நான் கவனமாயிருந்தேன் என்று சொல்லிதான் இந்த வேத பகுதி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நெகேமியா இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். இந்த ஜெபத்தை நெகேமியா ஏறெடுக்கிறதினால் என்ன நன்மை உண்டானது என்று பார்ப்போமானால், முதலாவது அவர் உபவாசித்து துக்கித்து கொண்டிருந்தார். இதை அகாஸ்வேரு ராஜா பார்த்த பொழுது, உன் முகம் வாடியிருக்கிறது என்ன என்று கேட்டு விசாரித்து இந்த நெகேமியாவுக்கு ஒரு காரியத்தை செய்கிறார். அவர் நெகேமியா கேட்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து அனுப்புகிறார். இதற்கு பின்பு எந்தெந்த காலகட்டங்களில் நெருக்கடி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அவருடைய ஜெபம், என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும், ஏனென்றால் உம்முடைய நாமத்தினாலே நான் காரியங்களை உத்தமமாய் செய்கிறேன், எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். இப்படித்தான் நம்முடைய ஜெபங்கள் காணப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஜெபம் எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது? தேவன் மேல் உள்ள பற்று, தேவன் மேல் உள்ள அன்பு, தேவனுக்காக நாம் செய்கிற காரியங்கள், இவைகளை அவர் நினைவு கூறுகிறார் என்பதை சுட்டி காட்டுகிறது. இதே வேத பகுதியை போலத்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 10வது அதிகாரம் முதல் 2-3 வசனங்களை வாசித்து பார்ப்போமேயானால், கொர்நேலியுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, கொர்நேலியுடைய தானம் தர்மங்கள் கேட்கப்பட்டது, அவனுடைய உபவாசங்கள் கேட்கப்பட்டது, அவனுடைய ஜெபங்களையும் கர்த்தர் கேட்டார். இதை மனிதன் அல்ல, தேவ தூதர்களே சாட்சி கொடுக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஜெபிக்கிற ஜெபங்களை பரலோகம் உற்று கவனிக்கிறது. நீங்களும் நானும் ஏறெடுக்கிற விண்ணப்பங்களை பரலோகம் கவனிக்கிறது. நீங்களும் நானும் செய்கிற ஊழியங்கள், ஜெபங்கள், உதவிகள், ஒத்தாசைகள், மற்றவர்களுக்கு இறங்குகிறது, எல்லாவற்றையும் தேவன் கவனித்து கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் இந்த வேத பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே நாம் தேவனிடத்தில் ஜெபிக்கும் பொழுது அந்த நன்மையை, உம்முடைய ஊழியத்தில், உம்முடைய ஜெபத்தில், உமக்கு கொடுத்ததில், உம்முடைய காரியத்தில் நாங்கள் முன்னின்றதை நினைத்தருளும் என்று அந்த ஜெபத்தை ஆபத்து காலங்களிலெல்லாம் கூப்பிட்டு சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எசேக்கியா ராஜாவும் அப்படித்தான் கூப்பிட்டான். இந்த நெகேமியா தனக்கு ஆபத்து நேரிடுகும் பொழுது, சம்பல்லா தொபியாக்கள் மூலமாய் வருகிற ஆபத்துக்கள் நேரிடும் பொழுதெல்லாம், இவனுக்கு விரோதமாய் பிராது சொல்லி அவர்கள் ஏறெடுக்கிற காரியங்கள் வரும் பொழுதெல்லாம் இந்த ஜெபத்தை நெகேமியா ஏறெடுத்தான். நீங்களும் கூட ஆண்டவருக்காக உத்தமமும் உண்மையுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களிடத்தில் கூட நீங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு நன்மை செய்யும்படி விரும்பி நீங்கள் ஆண்டவரிடத்தில் காத்திருக்கிற காரியங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, தேவனே எனக்கு நன்மை உண்டாக எனக்கு செய்த நினைத்தருளும். இதைத்தான் தாவீது சொல்லுகிறார். என் ஆலயத்தில் உம்முடைய ஆலயத்தினாலே, ஆலயத்தின் நன்மைக்காக, ஆலயத்தின் நிமித்தம் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் என்று சொல்லி சங்கீதங்களின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆலயத்து நிமித்தம் நன்மை உண்டாக தேடுவேன். நன்மை உண்டாகும். ஆண்டவருடைய காரியத்தில் நாம் முன்னிற்கும் பொழுது நம்மையும் நம் சந்ததியும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆதலால் நீங்கள் தேவனுடைய காரியத்தில் முன்னிற்க உங்களை முனைப்பு காட்டுங்கள். ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்து உங்களை ஆசீர்வதித்து காப்பார்.